முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விதியை மாற்ற உன் முருகன் அப்பா நான் இங்கு வந்துவிட்டேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக மாறப்போகின்றது. நான் உனக்கு முன்பே உணர்த்தியுள்ளேன். இந்த காலகட்டத்தில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் முடிவுகளை தவறாக எடுத்து விடக்கூடாது என்று. இதிலும் கற்றுக்கொள்ள சில விஷயங்கள் இருக்கும், அதை கற்றுக்கொள் தங்கமே. இரவில் தூங்க முடியாமல் உடல் வலியால் அவதிப்பட்டாய், அவை எல்லாம் சரியாகும். இன்று என்னை வணங்கி நல்ல சக்தியை நீ பெறுவாய். தீபம் ஏற்றி அதன் முன் அமர்ந்து தியானம் செய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நான் மாற்றி வருவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன்னுடைய விதியை நான் அனைத்தும் மாற்றிவிட்டேன். இனி உன்னுடைய விதியில் நன்றாகத்தான் இருக்கும்படி செய்ய போகின்றேன். உள்ளம் உருக நினைத்து ஒருவரை ஏங்கி தவித்து கொண்டு நீ இருக்கின்றாய். அவரே இப்பொழுது உன்னை தேடி உனக்காகவே வரப்போகின்றார் தங்கமே. வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த பகுதிகளில் நாணத்தில் வெளிச்சம் பரவப் போகின்றது. ஒரு முறையாவது நேரம் ஒதுக்கி என்னுடைய பதிவை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உன்னுடைய மனம் ஆறுதல் அடையும். புதியதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்து போகும். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை தொடரு. இனி உனக்கு நல்ல செய்தி ஒவ்வொன்றாக வரப்போகின்றது. நீ உயிராக நினைக்கும் உன்னுடைய துணை என்னிடம் ஒரு முடிவை சொல்லிவிட்டார். என் துணையை தேடித்தான் நான் சென்று கொண்டு இருக்கின்றேன். அவர் எங்கே இருந்தாலும் அங்கே நானும் இருப்பேன். இனி அவள் இல்லாமல் நான் ஒரு நொடியும் இல்லை என்று உன்னை தேடி வந்து சொல்வதற்காகத்தான் காத்து கொண்டு இருக்கின்றார். அதை முதலில் என் மூலியமாக உனக்கு அனுப்பி வைத்து விட்டார் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. கூடிய விரைவில் அனைத்தும் மாறி உன் விதியையும் நான் மாற்றி உன் துணையுடன் உன்னை நிரந்தரமாக சேர்த்து வைக்கப் போகின்றேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.